ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா திணை பால் பற்றி பார்க்க போறோம்.
திணை எத்தனை வகைப்படும்?
இரண்டு.
என்னென்ன?
உயர்திணை, அக்ரிணை.
உயர்திணைனா என்ன?
உயர்திணைனா மனுஷங்களும் கடவுளும்.
அக்ரிணைனா என்ன?
அக்ரிணைனா மற்ற எல்லாமே.
பால் எத்தனை வகைப்படும்?
ஐந்து.
என்னென்ன?
ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால்.
ஓகே. இப்ப இது என்ன பால்?
ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால்.
இது என்னப்பா? ஓகே. இப்போ ஒரு பிக்சரை வச்சு ஆண் பாலா பெண் பாலான்னு கண்டுபிடிச்சேன். இப்போ ஒரு சொல்லு பெயர் சொல்ல வச்சு பால் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆண் பால் எப்படி கண்டுபிடிக்கிறது?
லாஸ்ட்ல வர இறுதியை வச்சு.
ஓகே. ஆண் பாலுக்கு இறுதியா என்னென்ன வரும்?
அன் ஆண் வன்காரன்.
பெண் பாலுக்கு இறுதியா என்னென்ன வரும்?
அல் ஈக்கை.
பலர்பாலுக்கு இறுதியா என்ன வரும்?
கல் அர்கள் ஆர்கள் ஓர்கள் மாறு.
ஒன்றன் பால இறுதி எழுத்தா என்ன வரும்?
தூ விகுதி.
ம் அப்புறம் எப்படி ஒன்றன் பாலை கண்டுபிடிக்கிறது?
அக்ரிணை ஒருமையா இருந்தா ஒன்றன் பால்,
அக்ரிணை பன்மையா இருந்தா?
பலவின்பால்.
ஓகே. இப்போ இந்தா மேட்ச் பண்ணலாமா? இந்தா. ம் இப்ப மேட்ச் பண்ணு. செல்வர்கள் என்ன பால்?
பலர்பால்.
செல்வர்கள் என்ன பால்?
பலர்பால்.
எப்படி கண்டுபிடிச்ச?
ஏன்னா லாஸ்ட்ல கல் வந்திருக்கு.
ம் அரசர்கள் என்ன பால்? என்ன பால் சொல்லிட்டு பண்ணு.
பலர்பால்.
ம் குயவன் என்ன பால்? யோசிச்சுட்டு சொல்லு. குயவன் என்ன பால் சொல்லிட்டு போடு.
ஆண்பால்.
எப்படி கண்டுபிடிச்ச?
ஏன்னா அங்க குயவன் வன் வந்திருக்கு.
ஆ ஓகே. இருவர் மூவர் என்ன பால்?
பலர்பால்.
ஓகே.
எப்படி கண்டுபிடிச்சேன்னா அங்க வர் வந்திருக்கு.
ஏ ஆ பலர்பால். முதலாளி மார் என்ன பால்?
பலர்பால்.
எப்படி கண்டுபிடிச்ச?
லாஸ்ட்ல வர இறுதி வச்சு.
இறுதி என்ன வந்திருக்கு?
மாறு.
ம் ஓகே. வீட்டுக்காரி என்ன பால்?
பெண்பால்.
ம் எப்படி கண்டுபிடிச்ச?
ஏன்னா அங்க காரி வந்திருக்கு.
ஆ ஓகே. செட்டிச்சி என்ன பால்?
பெண்பால்.
ம்
ஏன்னா அங்க இச்சி வந்திருக்கு.
ம் குரத்தி.
ஏன்னா அங்க இச்சி வந்திருக்கு, அதனால பெண்பால்.
ம் ஓகே. பூக்கள் என்ன பால்?
பலவின்பால்.
ம் ஓகே.
அவர் என்ன பால்? அவர் என்ன பால்?
ஆண்பால்.
அவர் என்ன பால்?
ஆண்பால்.
ஒரு ஒருமையா பன்மையா?
ஒருமை.
அப்ப என்ன வரும்?
ஆண்பால்.
ஆண்பாலா?
ஆண்பால் தான்.
ஆண்பாலா வரும்? அவர் என்ன பால்? அவர்ன்றது ஒருமையா பன்மையா?
ஒருமை.
அப்போ ஒருமை என்ன பால்ல வரும்? அருவு இது வந்து ஒருமை வந்தா என்ன பால்ல வரும்?
மரியாதை ஒருமை.
ம் அரசர் ஒருவரா பன்?
மரியாதை மரியாதை ஒருமை.
ஆ ஓகே. அறிஞர் சபை என்ன பால்? உயர்திணை பன்மையில வந்திருக்கு. என்ன பால்?
பலர்பால்.
ம் மாதர் மன்றம் என்ன பால்?
பலர்பால்.
ஓகே. கேரளத்தார் ஒரு ஊரு. கேரளத்தார்னா கேரளத்துல இருக்க எல்லாரும். ஓகேவா? கேரளத்தில் இருக்கவங்க ஒருமையா பன்மையா?
பன்மை.
என்ன பால்?
பலர்பால்.
ம் தேசத்தார்.
பலர்பால்.
ஓகே. அத்தான் என்ன பால்? அத்தான் என்ன பால் சொல்.
ஆண்பால்.
ம் ஏன்னா
ஏன்னா அங்க ஆண் வந்திருக்கு.
மச்சான்.
ஆண்பால். ஏன்னா அங்க ஆண் வந்திருக்கு.
ம் அம்மா மார். மார் என்ன பால்?
பலர்பால். ஏன்னா அங்க மார் வந்திருக்கு.
ஓகே. திருடன்.
ஆண்பால். ஏன்னா அங்க டன் வந்திருக்கு.
ம் ம் அரசன்.
ஆண்பால். ஏன்னா அங்க சன் வந்திருக்கு.
அன்.
அன் வந்திருக்கு.
செவிடன். அன்.
அன் வந்திருக்கு.
மகள் என்ன பால்? மகள். அல். அல் என்ன பால்? மகள்.
பெண்பால். ஏன்னா அங்க ஹல் வந்திருக்கு.
தலைவி ஈ வந்திருக்கு.
பெண்பால். ஏன்னா அங்க வி வந்திருக்கு.
ம் அண்ணன் மார். மார் வந்திருக்கு. மார்.
பலர்பால்.
ஓகே. குயவன்.
ஆண்பால்.
ம் நண்பர் ஒருவரா பன்மையா?
ஒருவர்.
ம் ம் வேலைக்காரன்.
மரியாதை ஒருமை.
காரன் என்ன பால்? காரன் என்ன பால்?
பால்.
ஆ ம் பெரியோர்கள் உயர்திணை பன்மை என்ன பால்?
ஆண்பால். பலர்பால்.
நல்லோர்கள்.
பலர்பால்.
இந்தியர் என்ன பால்? இந்தியர்.
பலர்பால்.
இந்தியர். ஆ தென்னாட்டினர். தென்னாட்டில் வாழ்கிற அத்தனை மக்களும். அப்போ என்ன பால்?
பலர்பால்.
ம் ஆடுகள், ஆடு கல் என்ன பால்?
ப ஒன்றன்பால்.
ஆடு கல்.
பலவின்பால்.
ம் அது இது எது என்ன பால்?
ஒன்றன்பால்.
ம் ஓகே. இப்போ நடிகை ஐ வந்திருக்கு, இது என்ன பால்ல வரும்?
பெண்பால்.
ம் ஆடு என்ன பால்ல வரும்?
ஒன்றன்பால்.
ஓகே. இப்போ இப்போ ஒரு பெயர் சொல்லுல பால் கண்டுபிடிச்ச. இப்போ வினை சொல்லுல பாலை எப்படி கண்டுபிடிக்கிறது? நடந்தான் ஆண் என்ன பால்?
ஆண்பால்.
நடந்தாள்.
பெண்பால்.
நடந்தார்.
பலர்பால்.
நடந்தது என்ன பால்?
ஒன்றன்பால்.
நடந்தன என்ன பால்?
பலவின்பால். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.